வணக்கம். நான் ஜெர்மனியில் இருந்து Madduvil Santhiran கதைக்கின்றேன். இதுதான் எனது தோட்டம். கடந்த பதினேழு வருடங்களாக இந்த தோட்டத்தை செய்து வருகின்றேன். என்னவென்றால், நாங்கள் எல்லா பயிர்களும் அறுவடை செய்த பின்பு ஊரிலே சணல் விதைக்கிற மாதிரி இங்கேயும் விதைக்கலாம். பாருங்கள், இதுதான் அந்த பட்டி. இது இங்கே எல்லா கடைகளிலையும் வேண்டலாம். நாங்கள் எல்லா பயிரையும் அறுவடை செய்த பின்பு அக்டோபர் மாதம் இதை விதைத்து விட்டோம்னா எந்த வித புல்லும் வராது. இது நல்ல குளிர்வார காலங்களில் ஒரு மூன்று அடி மட்டும் வளரும். அதன் பின்பு நல்ல குளிர் வரைக்க, மினிஸ்கிராட் வரைக்க தண்டை பாட்டை மடிந்து எல்லாம் அழிந்துவிடும். அது எங்களுக்கு நல்ல பசலையாகவும் இருக்கும். நாங்கள் உள்ளி நடுறதென்றால் நட்டு போட்டும் இதை விதைக்கலாம். ஆனால் உள்ளி அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம்தான் முளை வரும். அதுக்கிடையில் இந்த பயிர், இந்த பசலை வந் முளைத்து அடுத்த வருடத்துக்கு எங்களுக்கு நல்ல பசலையாக மாறிவிடும். நாங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை. ஆனால் ஒரு புல்லும் வராது வேந்து. பாருங்கள் எப்படி வளர்ந்து நிற்கிறதுண்டு. நாங்கள் பயிர் எல்லாத்தையும் அறுவடை செய்த பின்பு வெறுங்காணியாய் விடாமல் இப்படி பசலையை போட்டு விட்டால் அது தண்டை பாட்டுக்கு வளர்ந்து நல்ல பசலையை கொடுக்கும்.
இது ஒரு இயற்கை உரம். ஊரில் சணல் வைக்கிற மாதிரி இது ஒரு இயற்கை உரம் என்று சொல்லுகிறேன். எனது காணொலியை பார்க்காதவர்கள் யூடியூப்பில் Madduvil Santhiran என்ற பெயரை போட்டு கணக்கு காணொ காணொலிகளை நீங்கள் பார்வையிடலாம். இதுதான் எங்கள் தோட்டத்தில் இருக்கும் வீடு. ஓகே உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.